மறைமலை நகர் தனியார் தொழிற்சாலையில் பணியாற்றும்வடமாநிலத்தவர்களைவேலைக்கு செல்லவிடாமல்மிரட்டும் தொழிற்சங்க ஊழியர்கள். அறையிலேயே முடங்கி கிடக்கும் வடமாநில ஊழியர்கள். செங்கல்பட்டு மாவட்டம் மறைமலை நகர் பகுதியில் விர்கோ பாலிமர் இந்தியா லிமிடெட் என்கின்ற கம்பெனி இயங்கி வருகிறது. இங்கு தார்பாய் பைகள் தயாரிக்கப்படுகின்றது. இந்த கம்பெனி கடந்த 35 ஆண்டுகளாக இங்கு செயல்பட்டு வருகிறது. இந்த கம்பெனியில் கடந்த 30 ஆண்டுகளாக சுமார் 90 ஊழியர்கள் வேலை செய்து வருகின்றனர். இந்த கம்பெனி கடந்த சில மாதங்களாக நஷ்டத்தில் இயங்குவதால் ஊழியர்களுக்கு சம்பளம் வழங்குவதில் சிரமம் இருந்ததாலும் மாதம் மாதம் 8ஆம் தேதிகளில் 85% ஊதியமும் அடுத்த 5 நாட்களில் 13ஆம் தேதி மீதமுள்ள ஊதியத்தையும் வழங்கி வருகின்றனர். கம்பெனி நஷ்டத்தில் செயல்பட்டாலும் எந்த ஊழியரையும் பணியிலிருந்து நீக்காமல் கம்பெனி செயல்பட்டு வருகிறது. மாதம் மாதம் ஒரே தேதியில் முழு ஊதியத்தையும் வழங்க வேண்டும் என இயக்கம் பெனியை சேர்ந்த தொழிற்சங்க ஊழியர்கள் பணியை புறக்கணித்து வேலைக்கு செல்லாமல் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதே கம்பெனியில் ஒரு பகுதியில் ஒப்பந்த அடிப்படையில் மேற்கு வங்கம், கல்கத்தா, ஒடிசா, பீகார் உள்ளிட்ட வடமாநில ஊழியர்கள் 93 பேர் பணியாற்றி வருகின்றனர். அந்த வடமாநிலவர்களை தங்களது போராட்டத்திற்கு ஆதரவு தர வேண்டும், நீங்களும் எங்களுடன் போராட வேண்டும், நீங்கள் யாரும் வேலைக்கு செல்லக்கூடாது, அதையும் மீறி வேலைக்கு சென்றால் வேலைக்கு சென்று விட்டு வீடு திரும்ப முடியாது, உங்களை அடித்து காலி பண்ணி விடுவோம் என கொலை மிரட்டல் விடுத்ததால் கடந்த 15ஆம் தேதி முதல் ஒட்டுமொத்த வடமாநில ஊழியர்களும் அச்சத்தின் காரணமாக வேலைக்கு செல்லாமல் தங்களது அறையிலேயே முடங்கி கிடக்கின்றனர். அருகில் உள்ள கடைக்கு செல்லக்கூட அச்சப்படுவதாக கூறுகின்றனர். மேலும் வேலைக்கு செல்லாததால் கம்பெனி நிர்வாகம் எங்களை கண்டு கொள்ளவில்லை. தற்போது கடந்த 4-5 நாட்களாக சாப்பாட்டுக்கு வழியில்லாமல் சிரமப்பட்டு வருவதாகவும் கூறுகின்றனர். மாவட்ட நிர்வாகம் தலையிட்டு எங்களுக்கு பாதுகாப்பு அளித்து மீண்டும் வேலைக்கு அனுப்ப நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கண்ணீர் மல்க கோரிக்கை விடுத்தனர். மேலும் இது குறித்து செங்கல்பட்டு மாவட்ட ஆட்சியரிடமும் மனு அளித்திருப்பதாக குறிப்பிடத்தக்கது.
இந்த யூனியன்.
எதுக்காக சொல்கிறாங்க? யூனியன் எதுக்காக போராட்டம் பண்ணுறாங்க?
இந்த இன்னும் பிர்கா கம்பெனி நான் தாமோதர் கம்பெனி வேலை பண்ணணும். பிர்கா கம்பெனியில் என்ன ஆச்சுன்னு தெரியல. அப்புறமா எல்லாம் ஓன்.